நம் குடும்பத்தோடு அந்த குலதெய்வத்தினுடைய அந்த கோவிலில் போய் நிற்கும் பொழுது நமக்கு தெரியாமல் அங்கு நடக்கக்கூடிய அதிசயம் என்ன அதிசயம் அப்படின்னா, இறந்து போன நம் குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள் அந்த இடத்துல குலதெய்வ கோயிலுக்கு வருவார்கள். நாம் போகும்போது கண்டிப்பாக வருவார்கள்.
நிஜமா வருவாங்களா சார்?
இதை நான் ரெண்டு டாப்பிக்கில் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் தான் சொல்லியிருக்கேன்.
ஆ சரி.
எப்படின்னா, திருவண்ணாமலைக்கு நாம் கிரிவலம் செல்லும் பொழுது ஏன் நம்மளுடைய மனதில் ஒரு தெளிவு கிடைக்கிறது?
ஆ
அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் நம்மோடு கிரிவலத்தில் வருவார்கள், கண்டிப்பாக வருவார்கள் சூட்சும ரூபத்தில்.
கூட நடந்து வருவாங்க, யாரா இருந்தாலும். ஆ
என் குடும்பத்தில் யார் இறந்து போன முன்னோர்கள், எனது அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், அல்லது விபரம் தெரியாத கை குழந்தையாக இருக்கட்டும், பிறந்து ஒரு மாதத்தில் கூட இறந்து போனவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது குழந்தை தானேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக விட்டவர்கள் நிறைய பேர். ஆனால் அவர்களுக்கும் ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவும் நம் குடும்பத்தை சேர்ந்தது தான். அப்போ நம்ம கிரிவலம் திருவண்ணாமலை போகும்போது அவங்க நம்மளோட வர்றாங்க அப்படின்றத நாம் கண்டிப்பாக உணரலாம். உணரணும்னு நினைத்தால் கண்டிப்பாக உணரலாம்.
ஓகே.
அதே போல் குலதெய்வ கோவில் என்றதை ஏன் பிரதானப்படுத்தி சொல்கிறோம்? நீங்கள் சிவபெருமானுக்கே ஃபோன் அடித்து பேசி, நான் உங்கள் மேலே உண்மையாக இருக்கேன், பக்தியாக இருக்கேன், விசுவாசமாக இருக்கேன், எனக்கு தேவையானதை செய்யுங்கன்னு சொன்னால் கூட குலதெய்வம் வழி கொடுத்தால் மட்டும்தான் சிவபெருமான் உங்களுக்கு செய்வார்.
ஆ ஓகே.
முதல்ல நமக்கு வழி கிடைக்கணும் அப்படின்னாவே குலதெய்வ கோயிலுக்கு போகணும். குலதெய்வ கோயிலுக்கு ஏன் போகிறோம்னா, நம் குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்கள் எல்லோருமே நாம் அந்த இடத்துல நிற்கும் போது அவர்களும் அவர்களுடைய ஆன்மாவும் அந்த இடத்துல கண்டிப்பாக நிற்கும். நாம் நமக்காக, எனக்காக, என் குடும்பத்திற்காக நீ கண் திறந்து பார் தாயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வத்தில் வேண்டும் பொழுது, என் குழந்தைக்காக நீ கொஞ்சம் வழி விட்டு தான் ஆகணும்னு நம்மளுடைய இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மா குலதெய்வத்துக்கிட்ட கேட்கும்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.